என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
ராம் கிரிட்டிக் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ட்ரெண்டாக இருக்கிற இந்த ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு பாட்டு நாம் தமிழர் கட்சி ப்ரெஸ் மீட்டில் ஒழிச்சது. உண்மையிலேயே சீமானை ரொம்ப சேமாக்கிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த ப்ரெஸ் மீட்டில் இன்னும் ரெண்டு வசமாக சிக்கியிருக்கிறாரு சீமான். அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு அப்படிங்கிறத அந்த மாமனாருங்கிற இடத்துல சீமானை போடலாமோ, அப்போ ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு சீமானுக்கு ரத்த கொதிப்புன்ற மாதிரி இருந்தது அந்த பாட்டு. அதுவும் அந்த ப்ரெஸ் மீட்டில் மைக் சின்னம் ஒளி வாங்கி, இந்த ஒளி வாங்கி ஒளி வாங்கி ஒளி வாங்கின்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு கெட்ட வார்த்தை வரும். அந்த அதில் தான் இருக்கிறாங்க நாம் தமிழர் கட்சி. அப்போ நம்மளுக்கு ஒரே சிரிப்பு அலையாக இருந்தது. இந்த மைக் சின்னம் முன்னாடியே வந்துருச்சு. ஆனாலும் இவங்க வந்து வெளிவிடாமல் ரொம்ப டிலே பண்ணி வெளிவிட்டாங்க. அது என்ன காரணம்னு பார்க்கலாம். பொதுவாக வந்து சீமான் வந்து அந்த சின்னங்களை வச்சு வாக்கு சேகரிக்கக்கூடாது, நல்ல எண்ணங்களை வச்சு வாக்கு சேகரிக்கணும். அமெரிக்காவெல்லாம் எண்ணு கொடுத்துட்றான், இங்கே தான் வந்து சின்னங்களை இப்போ கொடுக்குறீங்க, ஏன் சின்னங்களை கொடுக்குறீங்க? எண்களை கொடுத்தா ஆட்களை பார்த்து அவங்க வாக்களிப்பாங்கல்ல, நீங்கள் சின்னங்களை வச்சு வாக்களிக்கிறதுனால தான் வந்து இன்றைக்கி திமுக ஜெயிக்குது, அதிமுக ஜெயிச்சுது, இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் நாட்டையே அழிக்குதுன்னா புழுகி திரியிற சீமானுக்கு ஒரு அருமையான சின்னத்தை கொடுத்துருந்தாங்க. இந்த சின்னம் வந்ததுக்கு அப்புறமா அந்த சின்னத்தை பற்றி அவன் பேசுறதையே நிறுத்திட்டான். நல்லா நீங்கள் வாட்ச் பண்ணிங்கன்னா இவன் வந்து இந்த கரும்பு விவசாய சின்னம் எப்போ இவனுக்கு வந்துச்சோ, நான் சொல்கிறது இரட்டை மெழுகுபருத்தி வச்சுட்டு இருந்தப்போ இவனோட பேச்சுக்களெல்லாம் பார்த்தீங்கன்னா, சின்னங்கள் எதுக்கு, சின்னமே வேண்டாம், அப்பப்போ சின்னங்களை மாற்றணும், ஒரே சின்னம் கொடுக்கக்கூடாதுன்னு பேசிக்கிட்டு இருந்தான் அந்த களவாரி பையன். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாய சின்னம் கொடுத்த பின்னாடி இந்த பேச்சு எந்த மேடையிலையும் ஒலிக்கவே கிடையாது. சின்னத்தை பற்றி அவன் பேசவே கிடையாது. அந்த கரும்பு விவசாய சின்னத்தை எல்லா பட்டி தொட்டியும் கொண்டு போய் சேர்த்தணுன்னு முழு முயற்சியாக இறங்கி வந்து வேலை பார்த்தா அப்படி நம்ம சீமான் அண்ணா. சரி, அவர் பண்ணதும் நல்லது தான். ஏன்னா அவருக்கு ஒரு நல்ல விவசாய சின்னம் கிடச்சிருக்கு. கரும்பு விவசாயி என்னன்னா மற்ற விவசாயம் என்ன, மொத்தமாக விவசாயி சின்னமாக கொடுத்துருக்குறாங்க. அப்படிங்கிறப்போ பெருமைப்பட வேண்டிய விஷயந்தான் அப்படின்னு அவன் வந்து அந்த சின்னத்தை பிரச்சனையை விட்டுட்டாங்க. இப்போது சின்னத்தை அபகரிச்சுட்டாங்க அப்படின்னு ஒரு பொய் அடிச்சு விட்டாங்க. இவன் போய் உக்காந்து கரெக்டாக சின்னத்தை நம்மளுக்கு இன்னும் அங்கீகரிக்கப்படாத கட்சியாக இருக்கிறோம், அப்போ சின்னம் நம்ம கைவிட்டு போகக்கூடாது, சின்னம் பப்ளிக்காக போன வேட்டி உடனே நம்ம அப்ளை பண்ணி அதை வாங்கணுன்ற ஒரு சராசரி சாதாரண மனுஷனுக்கு இருக்கிற மூளை கூட இல்லாத மந்தியாக உக்காந்துட்டு இருந்துட்டு பிஜேபி சின்னத்தை பிடுங்கிருச்சு, அதை பிடுங்கிருச்சு, இதை பிடுங்கிருச்சுன்னு சொல்லி இன்றைக்கி புதுசாக ஒரு சின்னம் கொடுத்துருக்குறாங்க, மைக்கு. எனக்கு மைக்கு வேண்டாம், வேறு சின்னம் கொடு அப்படின்னு மறுபடியும் கேட்க, முடியாது முடியாது, நீ கிழிச்சதுக்கு இதே போதும், நீ இதை வச்சே போ, உனக்கு என்ன, உனக்கு இது வரைக்கும் ஒரு கவுன்சிலராக கூட நீ இல்லை உங்கள் கட்சியில், உனக்கு இதே பெருசு, நீ போ அப்படின்னு துரத்தி விட்டுட்டாங்க தேர்தல் ஆணையத்தில். இப்போ மைக் சின்னத்தை வேற இல்லை, ஒரு வழியும் இல்லாமல் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்த மைக் சின்னத்தை இது வரைக்கும் அனௌன்ஸ் பண்ணாத இப்போ அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு ப்ரெஸ் மீட் ஒன்று வச்சுருக்கிறாங்க. இந்த ப்ரெஸ் மீட்டில் ஏதோ நாங்கள் எளிய மகன், நான் ஏழை மகன்னு பேசுகிற, எப்பயும் பேசுகிற அதே டோனில் பேசிட்டு இருக்கும்போது பின்னாடி ரெண்டு பேர் அவங்க வந்து பிளான் பண்ணி பண்ணாங்களா என்னன்னு தெரியல. இந்த
எங்களை உற்று கவனியுங்கள். நாங்கள் உங்களுக்கானவர்கள், உங்களிடமிருந்தே உங்களுக்காக வந்தவர்கள்.
பார்த்தீங்களா, ஒரே காமெடி. ரத்த கொதிப்பு சாங்கு இதுக்கு முன்னாடி நான் கேட்டதே கிடையாது. நான் அதுக்கப்புறம் இப்போ 2-3 வாட்டி அந்த பாட்டை கேட்டேன். அந்த மாமனார்ன்ற இடத்துல நீ சீமான் தான் ஞாபகம் வருது. அவள் ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு, சீமானுக்கு ரத்த கொதிப்புன்ற மாதிரி தான் எனக்கு வந்தது. ஏன்னா எரியிறாரு சீமான், அவ்வளோ ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்டாங்க சீமானுக்கு. உண்மையிலே இன்னொன்று எனக்கு சீமானை பார்த்தா பாவமாக தான் இருந்தது. அடுத்து இன்னொன்று சொல்லியிருக்கிறாரு இதே ப்ரெஸ் மீட்டில், எனக்கு தமிழ்நாடு இதுதான் பற்று தான் அதிகம், அப்போது எனக்கு தமிழர் இல்லாதவருக்கு நாம் எப்படி சீட்டு கொடுப்பீங்க அப்படின்னு வந்து ப்ரெஸ் மீட்டில் கேட்குறாங்க நெறியாளர் பத்திரிகையாளர். இந்த பத்திரிகையாளர் கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாங்க, இந்த விருதுநகர் வேட்பாளருக்கு தமிழே சுத்தமாக தெரியல, அவன் படிக்காததுக்கு காரணம் யார்? சீமான் திமுக தான் காரணம். விருதுநகர் வேட்பாளரை படிக்காமல் இருக்கிறதுக்கு, தமிழ் தெரியாமல் இருக்கிறதுக்கு காரணம் யார்? இந்த 70 ஆண்டு காலம் ஆட்சி செய்த திராவிட கட்சிகள் தான் காரணம். தமிழில் வந்து ஒழுங்காக கற்றுக்காததுக்கு காரணம் வந்து திமுக தான் காரணம்னு ஒரு வன்மத்தை கக்கிட்டு போயிருக்கிறான் சீமான். இங்கே வந்து தமிழ் படிக்க இடமே இல்லையா? தமிழில் படிக்காமல் இருந்திருக்கலாமோ? இவங்க வந்து மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படித்தா கூட தமிழ் வந்து ஒரு கட்டாய பாடமாக ஒன்று இருக்குது. நீங்கள் வந்து சிபிஎஸ்சியில் படித்தா கூட தமிழ் ஒரு கட்டாய பாடமாக இருக்குது. இதுக்கும் மேலே சிலபஸை நீங்கள் போனீங்கன்னா தான் அதில் வந்து தமிழ் வேணான்னா வச்சுக்கலாம், வேணான்னா விட்டுறலாம், வேறு மொழியை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இவங்க தமிழ் மொழி இதே மாதிரி மெட்ரிகுலேஷன்லேயும் கூட எனக்கு தமிழுக்கு தவிர வேறு மொழி எனக்கு வேணும்னு கேட்டால் கூட ஒரு சில ஸ்கூலில் தமிழை கட் பண்ணிவிட்டு மற்ற லாங்குவேஜில் படிக்கலாம். நம்ம விருப்பம்தான் படிக்கிறது. இவன் வந்து ஓமனில் படித்தவன். யார்? விருதுநகர் வேட்பாளராக இருக்கிறான் பார்த்தீங்களா, அந்த அவன் வந்து ஓமனில் படித்தவன். அந்த ஓமன் நாட்டிலேயே வந்து படித்தான். பிறந்தது இங்கே, ஓமனில் போய் படித்தான். அதுக்கு முன்னாடி இங்கே ஏதோ படிச்சிருக்கணும்ல, அப்போ இங்கே படித்த அந்த மிடில் ஸ்கூலில் படித்த அந்த இது கூட தமிழில் படிக்காமல் வேற்று மொழியில் தான் படிச்சிருக்கிறான். இப்போ இவனையெல்லாம் வந்து தமிழ்நாடு தமிழ்னு சொல்லி சொன்னால் இப்போது அட்லீஸ்ட் வந்து அந்த செய்தியை பார்த்தாசம் படிக்கணும், அது கூட தெரியல. உடனே மாமா பையன் தான் சொல்லுவான், 10 திருக்குறளை ஒழுங்காக சொல்ல சொல்லுங்கள், நாங்கள் வந்து கட்சி விட்டே போயிடுறேன் அப்படின்லாம் உதயநிதியை பார்த்து கேட்ட கேள்வி. உதயநிதிக்கு திருக்குறள் தெரியுமா தெரியாதாங்கிறத ஆராய்ச்சி பண்ணுறதை விட, இப்போ உன் கட்சியில் ஒரு எம்பியை நிற்க வச்சுருக்கிறீங்க, ஒரு மக்களவை உறுப்பினராக நிற்க வச்சுருக்கீங்க விருதுநகர் தொகுதியில். அவனால் வந்து அந்த ஏட்டை பார்த்து ஒழுங்காக பார்த்து கூட படிக்க தெரியல. அவன்லாம் என்னத்தை போய் பேசி எங்கே வந்து பிரச்சாரம் பண்ணி, அப்போ அந்த வேட்பாளர் யார்? டம்மி. ஒரு டம்மி, அவனுக்கு ஒன்றுமே தெரியாது. அவனை வந்து நீங்கள் கட்சியில் கொண்டாந்து நிற்க வைக்கிறீங்க. ஒரு வேளை ஓமன் நாடு, ஓமன்லேருந்து வந்தவன் தமிழன் தான், அங்கேருந்து வந்தவன் அப்படிங்கிறதுனால அவங்ககிட்ட எல்லாம் லம்பாக காசு ஆட்டையை போட்டுட்டு அவனுக்கு சீட்டை கொடுத்துருக்குறீங்களோ அப்படின்னான்னு தெரியல. ஒரு வேளை இவன் வந்து எம்பி சீட்டில் இன்றைக்கி சீமான் கட்சியில் நின்றுட்டு அடுத்து வெளியே வந்துட்டு நம்ம மறுபடியும் வேறு கட்சிக்கு தாவும் போது ஒரு நல்ல பதவி கிடைக்கும், வேறு கட்சியில் ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக சீமான் கட்சியில் எம்பி சீட்டுக்கு நின்று இருக்கிறானோ அப்படிங்கிறத கூட யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இன்னொரு விஷயமும் பார்க்கணும், அதையும் பாருங்கள். சீமான் உச்சக்கட்ட கக்கல், அவனோட வாந்தியில் இது ஸ்பெஷல் வாந்தி, நீங்கள் எதையும் பாருங்கள். அவனை வரட்டும், நம்ம அப்புறம் அவன் வச்சு அடிப்போம். இந்த கிளிப்பிங்கை மட்டும் பாருங்கள்.
என் மயங்க 2 பேரும் ஆங்கில வழியில படிக்கிறாங்க. நான் அவமானப்படுறேன். பள்ளிக்கூடம் இல்லை படிக்க, என் பிள்ளைய தமிழ் படிக்க பள்ளிக்கூடம் இல்லை.
பார்த்தீங்களா, தமிழ்நாட்டில் இவங்க 2 பசங்களும் தமிழ் வழியில் கற்கலையம். யார்? சீமானோட பசங்களை இன்டர்நேஷ்னல் சிலபஸில் படிக்க வச்சு இவன் பிள்ளைங்களை மட்டும் நல்லா வளர்த்தி மேலே கொண்டு போயிடுவான். அப்போ நம்ம பிள்ளைங்க உதவாத, ஒன்றுத்துக்கு ஆகாத போகணுமா? வந்து ஆடு மேய்க்கணும், மாடு மேய்க்கணும், எதுக்கு படிக்கிற, எதுக்கு எம்பிபிஎஸ் படிக்கிற, ஏன்டா கத்துற, ஏன் கத்துற? நீ கத்தி கத்தி பேசி இங்கே இருக்கிற இளைஞர்களோட மனசை சிதைச்சி வச்சிருக்கிறான் சீமான். அவன் பிள்ளைங்க சிபிஎஸ்சி சிலபஸ் கூட கிடையாது, இன்டர்நேஷ்னல் சிலபஸில் படிக்குது, பெரிய பெரிய கோடீஸ்வரங்களை படிக்கிற சிலபஸில் படிக்குது. அவன் அங்கே தான் படிக்க வைப்பான். ஏன்னு நான் சொல்கிறேன் கேளுங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு 3 லட்சம் ரூபா வாடகை கொடுத்து ஒரு வீட்டில் இருக்கிறான். 3 லட்ச ரூபா வாடகை கொடுக்குறாங்க அப்படின்னா முன்னாடி தோட்டம் இருக்கும், வீட்டுக்கு முன்னாடி தோட்டம் இருக்குது. அந்த தோட்டத்தில் வேலை பார்க்குறதுக்கு 5 பேர். அந்த 3 லட்ச ரூபா வாடகை வீடுங்கும்போது மாளிகை மாதிரி இருக்கும் வீடு. அந்த வீட்டை ஒருத்தரெல்லாம் சுத்தம் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஸோ அப்போ அதாவது நான் என்ன எதை மீன் பண்ணுறேன்னா, சீமானோட பொண்டாட்டியால் எல்லா வேலையும் செய்ய முடியாது. அவங்களுக்கு வேலை செய்கிறதுக்கு ஒரு 5 பேர். இதெல்லாம் இல்லாமல் இவன் பொண்டாட்டிக்கு ஒரு ஹைப்ரிட் இனோவா காரு, இவனுக்கு ஒரு ஃபார்ச்சுனர் காரு, இதுக்கு முன்னாடி இந்த காரு எல்லாம் சேர்த்து ஒரு 1.25 கோடி 1.5 கோடிக்கு மேலே இவன் கார் வச்சுருக்கிறான். இதெல்லாம் இல்லாமல் ஒரு ஒரு இம்போர்ட்டட் டாக்ஸு, அது வந்து ஜெர்மனியோட இம்போர்ட்டட் டாக்ஸு, அதை ரெண்டு நாய் வச்சு வளர்த்துறான். அது இல்லாத ஆஸ்திரேலியன் மெக்காவு பறவைகளும் வச்சு வளர்த்துறான். அந்த பறவை வந்து 70 வயசு ஆனாலும் சாகாது. நாம் செத்து விட்டால் கூட 70 வயசுங்கிறப்போ நாம் இறந்துருவோம், ஆனால் அந்த பறவை இருக்கும். அந்த மாதிரியான ஒரு பறவையும் வளர்த்துறான். இவ்வளவு எக்ஸ்பென்சிவாக சீமான் வாழ்கிறான். இது எல்லாம் இல்லாமல் எங்கேனாவது கூட்டத்துக்கு போனால் சாதாரண ஹோட்டலில் தங்க மாட்டான், 5 ஸ்டார் ஹோட்டலில் தான் தங்க வைக்கணும். இவன் செலவு பண்ணுவானா? இவன் செலவு பண்ண மாட்டான். இவன் தம்பிங்களோட பாக்கெட்டை காலி பண்ணி எவன் அவன் தம்பின்னு கூட திரியிறானோ அந்த டிஸ்ட்ரிக்டில் அவனோட பாக்கெட்டில் மொத்தம் அவன் சொத்தியை காலி பண்ணி இவன் வந்து நின்று ஜாலியாக வந்து உல்லாசம் அனுபவிச்சுட்டு அந்த ஊரில் வந்து ஹாயாக சுற்றிக்கிட்டு ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் தங்கிட்டு இவன் இப்படியே தான் எல்லா தம்பிகளும் ஒழிச்சிக்கிட்டே இருக்கிறான். ஒரு நல்ல உதாரணம் இந்த மாதிரி ஒளிஞ்சதுக்கு நல்ல உதாரணம் யாருன்னா நம்ம வெற்றி குமரன் அண்ணா அவர்கள் தான். உண்மையிலேயே அவர் ரொம்ப பாவம். நாம் தமிழர் இன்னும் ஒட்டிக்கிட்டு தான் இருக்கிறாரு, வேலை எங்கேயும் வர முடியாத சூழ்நிலையில் இருக்கிறாரு. அவரை தான் சொல்லணும் பாவம்னு. இவன் பாவம் கிடையாது. இவன் வந்து நான் ஏழை மகன் சொல்கிறான் பார்த்தீங்களா? ஏழை மகன் 3 லட்ச ரூபா வீட்டுக்கு என்னத்துக்கு வீடு? எவனா இருப்பானா? சொத்துக்கள் இருக்கு. இவ்வளோ சொத்துக்கள் வச்சிருக்கிறவன் தன்னுடைய குழந்தைய போய் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்துவானா? அப்போ கவர்மெண்ட் ஸ்கூலு அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குதா அப்படிங்கிற மாதிரியான கேட்குற கேள்விக்கு அதுதான் அர்த்தம். குழந்தைங்க அழகாக விளையாண்டுக்கிட்டே கற்றுக்குது. இந்த அளவுக்கு கற்றுக்கிற அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டோடைய கல்வி வந்து அதிகமாக இருக்குது. கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டடீஸ் இந்த அளவுக்கு ஆயிருக்குது. ஆனால் சீமான் சொல்கிறான், என் குழந்தைங்க தமிழ் கற்றுக்கிறதுக்கு இங்கே பள்ளிக்கூடம் இல்லை அப்படின்னு கத்துறான். இப்போ மைக்கு சின்னம் கொடுத்துருக்குறாங்க. ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம ஆளுங்க அதை எப்படி எடுத்துக்குவாங்க? மைக்கு வேற கொடுத்துருக்குறாங்க, சுருங்க நிலை விரிவடைந்த நிலைன்னு ஏகப்பட்ட ஆர்டிக்கிள். இவன் உண்மையிலேயே வந்து நம்ம ஆளுங்க பயங்கரமான ஆர்டிஸ்ட்டு. அந்த மைக்கை டிசைன் டிசைனாக வடைஞ்சி அது போட்டிருக்கிறான். ஏற்கனவே சீமானு மைக்கை பிடிச்சிக்கிட்டே தெரிஞ்சு தான் விஜயலட்சுமி கதி பயங்கரமாக இருந்தது. இப்போ மறுபடியும் மைக்கையே கையில் கொடுத்துட்டாங்க. இப்போ எந்நேரமும் அதாவா தெரியுவான். இவன் எங்கெங்கே இவனை எப்படி எப்படி சமாளிக்கிறது நம்மளுக்கு இன்னும் தெரியல. நாம் சொல்கிறது மைக்கு தான். ஏன்னா விஜயலட்சுமி மயங்கிறது சீமானோட மைக்கில் தானே, அதாவது சீமானோட மைக் பேச்சில் தானே. நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் மைக் பேசுகிற மைக்கு தான் சொன்னேன். நீங்கள் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்க. நான் ஆக்சுவலாக உண்மையிலேயே நான் அப்படி தான் சொன்னேன். நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க தயவுசெய்து. ஆனால் நம்ம மக்கள் அப்படி பண்ண மாட்டாங்க. நம்ம மக்கள் வச்சு செய்வாங்க. இன்றைக்கி நெட்டிசனில் வந்து மைக்கு சீமானுக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதுனால வச்சு செய்கிறாங்க. அந்த மைக்கை பயங்கரமாக வரைகிறாங்க. ஜிபி முத்தி சொல்கிற மாதிரி, டே நீ ஒரு ஆர்டிஸ்ட்டுங்கிறத நிரூபிச்சுட்டாங்கிற மாதிரி அவங்க பயங்கரமான மீம்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. தொடர்ந்து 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 தமிழர் தமிழ்நாடு அப்படின்னு பேசிக்கிட்டு வர்ற சீமான் வந்து தமிழ்நாட்டை மட்டும் விற்கலை. இப்போ பிஜேபி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒட்டுமொத்த தேசத்தையும் விற்கிது. இப்போ சீமானுக்கு வந்து அந்த கொடுப்பனம் இல்லை. ஏன்னா இவன் வந்து இது வரைக்கும் ஒரு கவுன்சிலர் கூட கிடையாது இவன் கட்சியில் யாரும். அப்படிங்கிறப்போ இவன் எதை விற்கிறான்னா தமிழ்நாட்டோட தமிழரோட மானத்தையே விற்கிறான். சரிங்களா? தமிழ்நாட்டில் படிக்காதவன், தமிழ் வழியில் படிக்காதவனுக்கு நான் வேலையே தரமாட்டேன் என் அரசாங்கம் வந்தா அப்படின்னு சொன்னவன் யார்? இவன் தான். இந்த விஜயலட்சுமி புருஷன் இன்னைக்கு தமிழே தெரியாத ஒருத்தனுக்கு, அட்லீஸ்ட் பார்த்து கூட படிக்காத தெரியாத ஒருத்தனுக்கு, இல்லை பார்த்து படிக்கலனா கூட பரவாயில்ல, தமிழில் பேசுகிறான்னா அந்த குஷ்பு பேசுவாங்கள்ல, ஒரு மாதிரியாக இருக்கும் தமிழ், அப்படி தான் பேசுகிறான். இவன் எங்கே பிரச்சாரம் பண்ண போகிறான், எப்படி ஜெயிக்க போகிறான்? சீமான் போட்டால் எல்லாருமே டம்மி வேட்பாளர்கள் தான். அங்கே டம்மி வேட்பாளர்களை போட்டு அதன் மூலம் பதம் பார்க்குறான், பணம் பதம் பார்க்குறான் அப்படிங்கிறது வெளியில் வர நியூஸ் எல்லாம் இப்போ சரிதானோ அப்படின்னு நாம் அபிமானிக்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி கேண்டிடேட் எவனா போடுவானா? ஆனால் பைத்தியக்காரன் எவனா போடுவானா? பைத்தியக்காரன் போடுவான். யார் அது? சீமான் மட்டும்தான். அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.